இந்த 1 ரூபாய் முயற்சி வந்து நீங்கள் போட்ட விதை நாளைக்கு காலையில் ஃப்ளெக்ஸ் திறக்கப்படும் பிள்ளையார் முன்னாடி. உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை. ஏன்னா நல்லது பண்ணுற பூரா நீங்கள். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க அரவிந்த் நல்லது பண்ணுறான், அரவிந்த் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறான், சாப்பாடு போடுறான். நான் ஓப்பனாக சொல்கிறேன், கண்ணுக்கு தெரியாத மனித கடவுள் நீங்கள் தான். நான் வீடியோ மூலமாக நான் உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். பட் என்கிட்ட பணம் இல்லை, அதனால் நான் உதவி கேட்குறேன். நல்லது செய்யணும், நல்லது செய்யணும் ஆசை இருக்குது. பட் பணம் இல்லை சொல்லி நம்ம பின் வாங்கக்கூடாது. ஏன்னா பணம் இல்லை சொல்லி நம்ம பின் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, நல்லது பண்ணவே முடியாது. அதனால் நான் இப்போ சொல்கிறேன், பணம் இருக்கோ இல்லையோ, பிச்சையை எடுத்தாவது நம்ம நல்லது செய்யணும். அதுதாங்க கெத்து. பணம் இருந்து நல்லது செய்யறத விட பணம் இல்லாமல் நம்ம பிச்சை எடுத்து நல்லது பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிற பெரிய புண்ணியம். ஸோ உங்கள் அரவிந்த் அடுத்த மாதம் 15ஆம் தேதி புதிய அவதாரம் நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு தேவை. கூடிய விரைவில் நான் மாணவர்கள் மாணவிகளை சந்திக்க போகிறேன். பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு 1 ரூபாய் மனிதன் வருவார். ஸோ இதன் மூலமாக நிறைய பேர் எனக்கு நல்லது பண்ணுவாங்க. எனக்கு வந்து முன் வச்ச காலை எனக்கு பின் வைக்க தெரியாது. அதனால் நீங்கள் வந்து கூடிய விரைவில் இன்னும் நான் நிறைய பேருக்கு நான் நல்லது பண்ண போகிறேன். எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை, உங்களோட ஆறுதல் எனக்கு தேவை, உங்களுடைய புண்ணியம். நம்ம யாருன்னு 4 பேருக்கு தெரியுதோ இல்லையோ, நல்லது செய்ய தடைகள் வருங்க. ஆனால் நம்ம பின் வாங்கக்கூடாது. பின் வாங்கிட்டோம் நல்லது பண்ணவே கூடாது. ஸோ முன் வச்ச காலை பின் வச்ச பழக்கம் இந்த 1 ரூபா மனிதனுக்கு கிடையாது. கூடிய விரைவில் மாணவர் மாணவிகளை சந்திக்க 1 ரூபாய் மனிதன் வருவார். உங்களோட அன்பை நீங்கள் எனக்கு 1 ரூபாய் மூலமாக தாங்க. அந்த 1 ரூபாய் பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.